ஜனவரி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் தேதிகளில் ஆசிரியர்களுக்கான சிறப்பு தகுதி தேர்வு நடத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்போம். சங்கரன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வருணன். அரசு பள்ளிகள் அதே போன்று அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பணிபுரியக்கூடியவர்களில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிக்காலம் இருக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்றும், இல்லை என்றால் அவர்கள் கட்டாய ஓய்வில் செல்ல வேண்டும் என்றும் அண்மையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அதன்படி அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சம் ஆசிரியர்கள் இந்த தகுதி தேர்வை எழுத வேண்டிய நிலை தற்போது இருக்கிறது. இந்த நிலையில் இந்த ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்தப்படும் என்று தமிழக அரசு நேற்று அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இந்த தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு, அதாவது வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் ஒரு ஆண்டுக்கு மூன்று கட்டமாக சிறப்பு தேர்வு நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதல் கட்ட தேர்வுகள் ஜனவரி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் நடைபெறும் என்றும், இருபத்தி நான்காம் தேதி முதல் தாள் தேர்வு, அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கான தேர்வும், ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தாள் இரண்டு, அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வும் நடைபெற இருக்கிறது. இது ஒரு உத்தேசமான தேதிதான் என்றும் மீண்டும் இது தொடர்பான முழுமையான அறிவிப்பு வெளியாகும் என்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த கட்டமாக நடைபெற உள்ள இரண்டு கட்ட தேர்வுகள் குறித்த அறிவிப்பு பின்னர் வெளியாகும் என்ற தகவலையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்திருக்கிறது. வருணன்,
விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி விஜய எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு விஜய் சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.